கருவுறுதல் நிகழ்ச்சி. மகரந்த தூளிலுள்ள ஆண் கேமீட் அண்டத்துடன் இணையும் நிகழ்விற்கு கருவுறுதல் என்று பெயர். மகரந்தத்தூள் முளைத்தல். சூல் முடியில் விழும் மகரந்தத்தூள் முளைத்து சூலகத்தண்டு வழியாக கருப்பையை நோக்கி நீண்ட குழாய் போல் வளர்கிறது. இது மகரந்த குழல் என அழைக்கப்படுகிறது. மகரந்த தூளில் இரண்டு செல்கள் உள்ளன. அதில் பெரிய செல் உடல செல் என்றும் சிறிய செல் உற்பத்தி ஜெனரேட்டிவ் செல் என்றும் அழைக்கப்படுகிறது. உடல செல் மகரந்த குழலாகவும் உற்பத்தி செல் இரண்டு ஆண் கேமீட்டுகளாகவும் மாற்றம் அடைகின்றது. இரண்டு ஆண் கேமீட்டுகளில் ஒன்று அண்டத்துடன் இணைந்து கருவுற்று முழுமையடைந்த முட்டையாக மாறுகிறது. இதற்கு சைகோட் என்று பெயர். சைகோட் பின்னர் கருவாக வளர்கிறது. இரட்டை கருவுறுதல். இரண்டு ஆண் கேமீட்டுகளில் ஒன்று அண்டத்துடனும் மற்றொன்று இரண்டாம் நிலை உட்கருவுடன் இணைவது இரட்டை கருவுறுதல் எனப்படும். மூவிணைவு. இரட்டை மயத்தன்மையுடைய இரண்டாம் நிலை உட்கருவுடன் மற்றொரு ஆண் கேமீட் இணைவது மூவிணைவு ஆகும். மூவிணைவின் மூலம் உருவாகும் உட்கரு கருவூண் உட்கரு எனப்படும். இது வளரும் கருவிற்கு ஊட்டமளிக்கிறது. கருவுறுதலுக்கு பின் ஏற்படும் மாற்றங்கள்: 1. சூல் விதையாக மாறுகிறது. 2. சூலுறைகள் விதை உறைகளாக மாற்றம் பெறுகின்றன. 3. சூலகப்பை கனியாக மாற்றமடைகிறது.